பிள்ளையான் குறித்து ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா பல விடயங்களை கூறுகிறார். அந்த விடயங்கள் குறித்து இந்த காணொளியில பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் கடந்த காலங்களில் ராஜபக்சர்களின் ஒப்பந்த குற்றங்கள் பலவற்றை புரிந்தவர் என்றும் அவரிடமே ஒரே நேரத்தில் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் தொண்ணூறு நாட்களுக்குள் அனைத்தையும் அறிந்து கொள்ள முடியுமாக இருக்கும் என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே ரில்வின் சில்வா இவ்வாறு கூறியுள்ளார். அதன்போது அவர் இன்னும் சில விடயங்களை கூறியுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுகின்றார். ஆனால் பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவராக இருந்துள்ளார். அவர் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தபோது குற்றங்களை செய்துள்ளதுடன் அதிலிருந்து விலகிய பின்னர் ராஜபக்சர்களுக்காக பல்வேறு ஒப்பந்த குற்றங்களை செய்துள்ளார். ராஜபக்ஷ காலத்தில் பாதாள குழுக்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடவில்லை, அரசாங்கமே அவற்றை செய்தது. பாதாள குழுக்களை அவர்களே உருவாக்கினார்கள். ஜீலம்பிட்டியே அமரே போன்றோர் அவர்களுடன் இருந்தனர். இந்நிலையில் இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனால் ராஜபக்சர்கள் கம்பன்பில, ரணில், சரத் வீரசேகர ஆகியோர் பயந்துள்ளனர். அவர்களின் காலத்தில் பிள்ளையானை பயன்படுத்தி செய்த பல வேலைகள் உள்ளன. இப்போது பிள்ளையானிடம் விசாரணைகள் நடாத்தப்படுகின்றன. அதற்காக தொண்ணூறு நாட்கள் காலம் இருக்கின்றது. ஒரே நாளில் அவர் அனைத்தையும் கூறப்போவதில்லை என்று கூறாவிட்டால் நாளை கூறுவார். இவ்வாறான நிலைமையிலேயே பிள்ளையானை கைது செய்தவுடனேயே ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானுடன் கதைக்க முயற்சிக்கின்றார். ஆனால் போலீசார் அதற்கிடமளிக்கவில்லை. பிள்ளையான் என்ன கூறினார் என்ற பயத்தில் அதனை அறிந்து கொள்ள கம்பன்பிலவை சட்டத்தரணியாக பயன்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளார். இப்போது அவர்கள் பயத்தில் இருக்கின்றனர் என்றார்.